அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாஸ்து சாஸ்திரத்துப்படி பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்க வேண்டிய மரங்கள் என்ன, வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள் என்ன, அவற்றால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருமணம் ஆகவில்லையா, குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்குதா, கணவன் மனைவிக்கு இடையே எப்பொழுதுமே சண்டை சச்சரவுமாக இருக்குதா, அப்படிப்பட்டவங்க தனிப்படியாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்புகிறவங்க, ஏதாவது ஜோதிடத்தில் சந்தேகம் இருக்குது அதை நிவர்த்தி பண்ண வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் பார்த்தோம்னா இயற்கை என்பது மிக முக்கியமான நம்முடைய பிராண சக்தின்னு சொல்லலாங்க. பச்சை பசையரென்று இருக்கக்கூடிய மரம், செடி மற்றும் கொடிகள் தாங்க நம்முடைய இயற்கையின் அழகிய ஆபரணங்கள்னு சொல்லலாங்க. அதே போல் ஜாதகத்தில் பச்சை என்பது புதன் என்றும் திருமாலின் அழகை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா மன அழுத்தத்தை குறைக்க சரியான மருந்து, கண்ணுக்கு குளுமையான இயற்கை சூழல் ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க. இப்படி இருப்பதன் மூலமாக நம்முடைய மனதிற்கு மன அழுத்தத்தை குறைப்பது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வாஸ்து குறைபாடுகளை நீக்குவதற்கு சில வழிமுறைகளும் இருக்குதுங்க. அது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு மனையின் வடக்கு கிழக்கு பகுதியில் அதிக காலி இடங்கள் வைத்து தாங்க கட்ட வேணும். இது தெற்கு மேற்கு விட வடக்கு கிழக்கு அதிகமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீடு கட்டுவதற்கு முன்னாடியே நமக்கு உபயோகமான அழகான செடி கொடிகளை வைத்து திட்டமிட்டு வாஸ்துக்கு ஏற்றாற் போல் நம்ம வீடு கட்டுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டிற்கு செல்லும் போதே மரம், செடி, கொடிகள் இருப்பது நம்ம கண்களுக்கு குளிர்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. நம்மளால் முடிந்த நல்ல ஆக்சிஜனை தரக்கூடிய செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருவதால் வாஸ்து குறைபாடுகள் தீர்ந்து விடணும் சொல்லலாங்க. நம்ம வைத்து வளர்க்கக்கூடிய மரம் பார்த்திங்கன்னா நம்முடைய பூமாதேவியின் மண் மற்றும் மனித வளத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா மரத்தை கோவிலில் வைக்கலாங்க, இல்லைன்னா அவங்கவுங்க தோட்டத்தில் கூட வச்சு வளர்க்கலாங்க. அதுவும் முடியாதவங்க வீட்டின் பக்கத்தில் கூட மரங்களை வைத்து வளர்க்கலாங்க.
நம்ம வச்ச அந்த மரங்களுக்கு அவ்வப்போது தண்ணீர் ஊற்றுவது அன்னதானத்திற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து விடணும்னு சொல்லலாங்க. வாஸ்து முறைப்படி எந்த திசையில் எந்த மரம் செடி கொடிகளை வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வடக்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் உயரம் குறைவான பல செடி வகைகளை வைக்கலாங்க. துளசி, ரோஸ்மேரி, செம்பருத்தி, விஷமில்லா செடிகள், கற்பூரவள்ளி, கீரை, தக்காளி, புதினா, மருதாணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வீட்டுக்கு தேவையான சிறு சிறு மருத்துவ செடிகள் மற்றும் பணத்தையும் குலதெய்வத்தையும் வசியம் செய்யும் செடிகளையும் வைத்து வளர்க்கலாங்க. குலதெய்வ வசிய செடிகள்னு எதை சொல்கிறேன்னு பார்த்தோம்னா மாதுளை, வெற்றிலை, மஞ்சள், நாயுருவி, பவளமல்லி, பிரம்ம கமலம், தொட்டாச்சினிங்கி, நீரூற்று பச்சை மற்றும் துளசி வகை செடிகளை வீட்டிற்கு முன்புறத்தில் வைப்பது அவரவர் குலதெய்வத்தை வசியம் செய்ய உதவுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குருசாமியே தேடுபவர்கள் இந்த செடிகளை வாங்கி வேண்டி கொண்டாங்கன்னா பிரபஞ்ச சக்தி மூலமாக நம்முடைய குலதெய்வம் வீட்டிற்கு வரும்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகள் அனைத்துமே விலக கற்றாழை செடியை வீட்டில் வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக வடகிழக்கு மூலையில் உயரமான மரமோ அல்லது பழு அதிகமான துளசி மரமோ கட்டக்கூடாதுங்க. வடகிழக்கு மூலையில் பெரிய உயரமான மரங்களை வைத்தோம்னா தோஷம் அதிகமாக ஏற்படணும் சொல்லலாங்க. அதே போல் வீட்டிற்கு வளர்க்கப்படும் செடிகளான மணி பிளான்ட், மூங்கில் மற்றும் அதிக பிராண வாயு தரக்கூடிய சின்ன செடி கொடிகளை வைத்து வளர்க்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பணத்தை ஈர்க்கக்கூடிய மற்றும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளை வீட்டில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட அத்திய தென்கிழக்கு மூலையில் வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் கடவுளுக்கு விசேஷமான வில்வத்தை வீட்டிலிருந்து தள்ளி வெளியில் தெற்கு மற்றும் தென்மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் வைத்து வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதை தவிர பணத்தை ஈர்க்கக்கூடிய பூ வகைகள்னு பார்த்தோம்னா மல்லிகைப்பூங்க, மாதுளை, சங்குப்பூ, வாடாமல்லி, மந்தாரை, நித்திய மல்லி, மருதாணி மற்றும் நேர்மறையான ஆற்றல்களை ஏற்படுத்தக்கூடிய பூக்களை வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த செடிகளை வடகிழக்கு திசையில் குளிர்ச்சியான அழகான செடிகளை வைத்து வளர்க்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வடமேற்கு திசையில் நந்தியா வேட்டையை வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் முக்கியமாக கிழக்கு மற்றும் தென்கிழக்கில் வாஸ்து பகுதியில் நேர்மறை மிக்க மூங்கில் செடிகளை வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் சிறிய உயரமான அல்லது பெரிய மரங்களை வைத்து வளர்க்கலாங்க. இந்த மரங்க உங்களுடைய வீட்டை பாதிக்காமல் இருக்க வேணுங்க.
இங்கு காம்பவுண்ட் சுவரில் செடிகளை வைத்து வளர்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வக்கனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை, தென்னை, மா, வேம்பு, கொய்யா, ஜாதிக்காய், வெந்தயம், வாழை, முருங்கை, செம்பகம், மரக்கொழுந்து, புனகு பாக்கு, மருதாணி, கருவேப்பிலை, நொச்சி மற்றும் வாசனை மிக்க செடிகளை வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே தீர தென்னை மரத்தை இரண்டாக வைத்தால் ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் இதை வடகிழக்கு திசையில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. அதே போல் வீட்டில் கரையான் வராமல் இருக்க வேணும்னா வேப்ப மரத்தை வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டை சுற்றி நமக்கு பயன்படக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட முள் மற்றும் பால் இல்லாத மென்மையான மற்றும் அடர்த்தி குறைவான செடிகளை எல்லா திசையில் வைத்தும் வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. முக்கியமாக பார்த்தோம்னா அதிகமாக வேர் படர்ந்து வளரக்கூடிய மரம் மற்றும் வீட்டை முழுமையாக மறைக்கக்கூடிய நிழல் கொண்ட மரங்களை வீட்டிற்கு முன்பு எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாதுங்க. அதிக ஆக்சிஜனை தரக்கூடிய மரங்களான ஆலமரம், அரச மரம் இவைகளை வீட்டிற்கு முன்பு வைத்து எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா படர்ந்து உயரமாக வளர்வதால் வீட்டை மறைத்து கொள்ளக்கூடிய, வீட்டை அசைத்து பார்க்கக்கூடிய தன்மை இந்த மரங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதனால தான் இந்த மரங்களை வீட்டின் முன்பு வளர்க்கக்கூடாதுங்க. வீட்டிற்கு முன்னாடி பலமற்ற மூங்கில் மரத்தை வைத்து வளர்ப்பதனால அதனுடைய கிளைகள் பார்த்திங்கன்னா நீண்டு கொண்டே இருக்குங்க. அவைகள் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நம் மீது விழுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அந்த மரத்தை வீட்டிற்கு பின்புறத்தில் வைத்து வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா புளிய மரங்க. இதை வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இரவு நேரத்தில் புளிய மரம் பார்த்திங்கன்னா அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடாக வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்ட மரமாகுங்க. அதனால் வீட்டில் வைத்து வளர்க்க மாட்டாங்க. அதே போல் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாத மரங்கள்னு பார்த்தோம்னா பூவரச மரம், பேரிச்சை, பருத்தி, பனை மரம், இலந்தை மரம், நெல்லி மரம், பப்பாளி மரம், அகத்தி, எட்டி, விசக்காய் மரங்கள், தாளம்பூ, செண்பகம், போன்சாய், சீக்கிரம் காய்ந்து போகக்கூடிய மரங்களை எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாதுங்க. வளர்க்கக்கூடாத மரங்களை கோவில்கள் அல்லது தனியான தோட்டத்தில் வாஸ்துவுக்கு ஏற்றபடி அந்த திசையில வைத்து வளர்க்கலாங்க. அதே போல் எப்பொழுதுமே கள்ளி செடிகளை வைப்பதனால அதை பார்க்கும் பொழுது நமக்கு மன அழுத்தம், எதிர்மறையான ஆற்றல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதனால் இந்த செடிகளை வீட்டில் வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் மரம், செடி, கொடிகளை வளர்க்கும்போது அந்த மனையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாஸ்து தோஷ குறைபாட்டை மற்றும் ஒருவருடைய கர்ம வினைகளை குறைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அவரவர் நட்சத்திரத்துக்கு உரிய மரங்களை கோவிலில் நடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் ஒவ்வொருவருமே அவரவர் இடத்திற்கு ஏற்றபடி நமக்கு பயன்படக்கூடிய மரங்களை, செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க.
அதே போல் நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளில் வரக்கூடிய பூக்களையும் இலைகளையும் பூஜைக்கு பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. சில வகையான வாஸ்து செடிகள் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியம், செல்வ வளத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வாஸ்து செடியை வீட்டில் வச்சுட்டு வளர்த்திட்டு வரீங்க என்பதை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.